உடஞ்சிட்டு உட்காந்தாங்கன்னா இல்லம்மா, மேல இருந்தே விழுகும். அதனாலதான் ஒரு சீட்டுக்கு ஒரு ஆள் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு.
அங்கேயே உட்காரு. சீட்டு இல்ல, அங்க அங்க புடிச்சுக்கோ அந்த சீட்டை.
நம்ம பைத்தியக்காரங்களா இல்லைன்னா அவங்க புத்திசாலிங்களா? What is that?
சீட்டு இருக்கா? சீட்டு இருக்கா?
அங்க போட்டு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அபிமான விஜய் முகமது சம்சுதீன். இது உங்கள் அபிமான samsudeenmedia. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலி நோக்கி புறப்பட்ட அரசு பேருந்து தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அரசு பேருந்தினுடைய நிலைமையை நான் படம் போட்டு விளக்கணுங்கிற அவசியமே உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பாருங்க, நம்ம மழை பெய்யும் போது வெளியே தான் கொடை பிடிக்கணுமா, இல்லைன்னா அரசு பேருந்துக்குள்ளே உட்கார்ந்தாலும் கூட உள்ளேயும் கொடை பிடிச்சி தான் உட்காரணுமாங்கிற அளவுக்கு உள்ள தண்ணி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. மழை டைமில் பொதுவாக எல்லா பேருந்துகளையும் இயக்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால் கூட்டம் என்பது ரொம்பவே அதிகமாக இருக்கும், உண்டா இல்லையா? நான் வந்த பேருந்தில் கூட அதிகமான கூட்டம் இருந்துச்சுங்க. ஆனால் அதே கட்டணம் தான். இதைவிட குறைத்தலாக கட்டணம் வசூலிக்கப்படும் தனியார் பேருந்துகள் எல்லாம் ஹைஃபைவாக இருக்கிற நிலையில அதிக கட்டணம் வசூலிக்கப்படும் அரசு பேருந்துகளினுடைய நிலைமை இப்படி இருப்பது எதனால் என்பதுதான் இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்போ பாருங்க, பெரியவங்களிருந்து சின்னவங்க, ஏன் கர்ப்பிணி பெண்கள் கூட இந்த பேருந்தில் பயணித்தாங்க. எல்லாருடைய வார்த்தையும் என்னவாக இருந்ததுன்னா, ஏங்க கவர்மெண்ட் கிட்ட சொல்லுங்கங்க, ஏங்க இப்படி இருக்குங்க. ஆனால் பாவம் நடத்துனரும் ஓட்டுநரும் அவங்க என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்குறாங்க. அவங்க கேட்ட உடனே மாற்றி தரத்துக்கு அரசாங்கம் என்ன அவங்களுக்கு என்ன மாமியார் வீடா?
ஐயோ பாவம், அவங்க தான் கிளி வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எதிர்த்து எந்த கேள்வியும் அவங்களால கேட்க முடியாது. மீறி கேட்டாங்க அப்படின்னா தான் நீங்கள்லாம் வீடியோ எடுத்து போட்டுருவீங்களேங்கிற பயமும் அவங்களுக்கு இருக்கு. என்னதான் பண்ணுவது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டு இருந்தார்கள் அவ்விருவர்களும். அவர்களை பார்க்க எனக்கு ரொம்பவே பாவமாக இருந்தது. இந்திய அளவிலேயே அதிகமாக ஒரு மாநிலம் வந்துட்டு அரசு பேருந்துகளை இயக்குதுன்னா அது தமிழ்நாடு தான். அந்த பெருமை போதாதுங்க, பாதி பேருந்துக்கு மேலே இங்கே பழுதடைந்து தான் இருக்கிறது. நாங்கள் ஓட்டு போட்ட மினிஸ்டர் எல்லாம் இன்னைக்கு பழைய காரில் போகிறதில்ல, சொகுசு காரில் போகிறாங்க. நாங்கள் டிக்கெட்டு கொடுத்து தாங்க போகிறோம், எங்களை சொகுசு காரில் நீங்கள் அனுப்ப வேணாம், பழுதடைந்த பஸ்ஸு வேணான்னு தானே நாங்கள் சொல்கிறோம். நல்ல சீட்டு இல்லை, பிடித்து நிற்கிற கம்பி வந்துட்டு கிடுகிடுன்னு ஆடுது, கீழே இறங்கக்கூடிய கம்பி கூட ஆணி அங்கே வந்து மாட்டலை, இல்லை ஆணி லூஸாக இருக்குது, கிடுகிடுன்னு ஆடுது. ஒரு பெரியவங்க வராங்க, திடீர்னு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா நீங்கள் கொடுப்பீங்க 10 லட்ச ரூபா, ஆனால் உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? முதல்வர் அதை செய்யணும், முதல்வர் இதை பார்க்கல, திருச்செந்தூர் ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்கிற திருநெல்வேலி பேருந்து சரியில்லைன்னு சென்னையில் இருக்கிற முதல்வருக்கு எப்படி தெரியும்? இங்க உள்ள கவுன்சிலர் என்ன பண்றாங்க, எம்எல்ஏ என்ன பண்றாங்க? சரி, அரசியல்வாதிகளை விடுங்க, அரசாங்க அதிகாரிகள் என்ன பண்றாங்க, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? இதெல்லாம் அவங்களுடைய பொறுப்பு, அவர்களுடைய மெத்தன போக்கு தான். உங்களினுடைய கருத்தை பதிவு செய்யுங்க கமெண்ட் செக்ஷன்ல.